Hi friends, Aadhi Bharathi சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்காக அவங்கள வந்து திராசில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ அவங்க எடைக்கெடை வெள்ளியும் தங்கமும் ஆகட்டும் பார்த்தோம்னா மித்ரா வந்து வச்சுட்டு இருக்கவும் அப்போ மித்ரா சொல்கிறாங்க, பாத்தியா நான் எவ்வளோ வசதியானவன்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட நான் வந்து காட்டுறேன் பாரு, இதில் கண்டிப்பாக நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வெறுப்பேத்துறதுக்காக அவங்க வந்து எல்லாமே வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட அசையாமல் இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா பாரதியோட அம்மாவும் பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ தன்னுடைய திமிருதனத்துல தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, அதனால தான் திராசு பாரு அசையாம அப்படியே இருந்துட்டு இருக்கவும் அப்படின்னு சொல்லவும் அங்க பார்த்தோம்னா வெள்ளியும் தங்கம் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. வச்சதுக்கு அப்புறம் திராசு கொஞ்சம் கூட அசையாம இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து மித்ராவும் அவங்க அண்ணனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அவங்கள பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நல்ல மனசோட வச்சா மட்டும்தான் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கவும், என்ன பூசாரி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அப்ப நான் நல்ல மனசோட வைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு மித்ரா கோவத்தோட பேசவும் அப்போ வந்து அடுத்ததாக பார்த்தோம்னா சுதாகர் வந்து சரி நம்ம காய்கறி பழங்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கவும் அப்போ ஆதித்யா வந்து எனக்கு பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திராசுல இருந்து பழத்தை போய் எடுக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பாரதி வந்து அந்த பழத்தை வந்து எடுக்கக்கூடாது, உனக்கு நான் வேற வேற வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வச்சுக்கிட்டு அவங்க திரும்பும் போது அவங்க தலையில இருக்கிற மல்லிகைப்பூ அந்த திராசுல வந்து விழவும் அப்போ சரிசமமா ஆயிருது. இதை பார்த்ததுமே உடனே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம இவ்வளவு தூரம் வச்சிருக்கிறோம், ஆனா திராசு கொஞ்சம் கூட அசையாம இருந்தது, ஆனா அவ தலையில இருக்கிற மல்லிகைப்பூ மட்டும் திராசுல வந்ததுமே கரெக்டா ஆயிடுச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மித்ரா வந்து கோவத்தோட இருக்கவும் அப்போ வந்து சுதாகர் வராங்க. என்ன மித்ரா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் அப்ப மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா என்னன்னே தெரியல, நம்ம இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா என் வாழ்க்கை பறி போயிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கவும் அங்க பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் நெருக்கமா இருந்து அவங்க வந்து சிரிச்சு எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மித்ராவுக்கு இன்னும் கோவமா வருது. அப்ப சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மித்ரா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இதுக்கு இப்பவுமே ஒரு முடிவு எடுத்தாகணும், போற போக்க சரியில்லை அப்படிங்கவும் உடனே மித்ரா வந்து சுதாகர்கிட்ட ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே சுதாகர் சொல்றாங்க, ஆமா மித்ரா இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல சான்ஸ் ஆகும், அதனால இதே நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா எல்லாருமே படுக்கிறதுக்காக வந்துருந்தாங்க. அப்போ ஒரு மரத்துக்கு கீழே தான் வந்து பாரதி அவங்க பாட்டி எல்லாருமே படுத்திருக்கவும் அப்போ ஆதி அங்கே படுத்திருக்கிறாங்க. உடனே வந்து இங்கே பார்த்தோம்னா மித்ரா வந்து அதாவது அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே எனக்கு என்னமோ மாதிரி வருது அப்படின்னு ஆதி கிட்ட சொல்றாங்க. அப்போ ஆதி வந்து படுத்திருக்கவும் உடனே வந்து ஆதி நீ போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியலங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரிக்கு தலை சுத்துற மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ ஆதி எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு ஆதி போகும்போது உடனே வந்து பாரதி பாக்குறாங்க, ஆதி எங்க போறாரு தெரியல அப்படிங்கும்போது ஆதி நீங்க எங்க போறீங்க அப்படிங்கவும் பாரதி நீங்க படுத்துக்கங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி போறாங்க. அப்ப மித்ரா வந்து ஒரு விதம் வந்து தூக்கத்திலே இருக்கிறாங்க. உடனே ஆதி வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்குது, அந்த ரூமுக்குள்ள அவங்க அழைச்சிட்டு போறாங்க. உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்னன்னே தெரியலங்க, ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஆதியோட அப்படியே வந்து அவங்க மேலே சாஞ்சிக்கிட்டு அவங்க தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படி அவங்க என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா சுதாகர் வந்து ஒருத்தர் ஏற்பாடு பண்றாங்க. அவங்க வந்து அவங்க ரூம்ல இருக்கிறாங்களா, வெளியே வந்து கதவை அடிச்சுட்டு அவங்க வந்து பூட்டு வச்சு அவங்க பூட்டு போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிடணும். அதாவது ஆதியும் மித்ராவும் இப்ப அந்த ரூம்ல தான் இருக்கிறாங்க. அதனால இதை பயன்படுத்தி நம்ம எப்படியாவது இப்பவுமே வந்து அவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க பாரதியை தான் காட்டுறாங்க. பாரதி எந்திக்கிறாங்க. என்னது ஆதி அப்பமே போனாரு, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிக்கிட்டு வராங்க. அப்ப சுதாகரும் வந்து தன்னுடைய தங்கச்சியை காணல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து கேக்குறாங்க. என்ன பாரதி நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது, இல்ல ஆதி இங்கதான் படுத்திருந்தாரு, அவரை காணல, அதான் தேடிக்கிட்டு வர அப்படிங்கவோ என் தங்கச்சி மித்ராவையும் காணல அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா மித்ரா அப்பமே போனா அவளை இவ்வளவு நேரம் காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ரூம்ல வந்து ஆதி வந்து பாரதி இவங்க மித்ரா மித்ரான்னு சொல்லி சத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ரூம்ல தான் ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் பக்கமா வந்து சுதாகர் எதுவுமே தெரியாத மாதிரிக்கு வரவும் அங்க பார்க்கும்போது ரூம்ல வந்து வெளியே வந்து பூட்டு போட்டு வச்சிருக்குது. உடனே வெளியே பூட்டிட்டுலாம் இருக்குது, ஆனா உள்ள சத்தம் கேட்குது அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்க்க ஒருத்தர் வராங்க. இங்க பாருங்க, ஒரு பொண்ணும் ஒரு ஆளும் வந்து உள்ள வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க கோயிலுக்கு வந்த இடத்துல, அதனாலதான் நான் வெளியே ரூம் கதை வந்து பூட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்ட எதுவுமே வந்து பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.